கண்ணன் மீது அன்பு வைத்த கோபிகளே, அந்த மன்னன் இங்கு இன்று வந்தால் சொல்லுங்களே. உங்களுடன் கொஞ்ச நேரம் கொஞ்ச வந்தால் எங்கள் கெஞ்சலுக்கு பங்களிக்க சொல்லுங்களே. கண்ணன் மீது அன்பு வைத்த கோபிகளே, அந்த மன்னன் இங்கு இன்று வந்தால் சொல்லுங்களே. குழலூதும் கானம் கேட்டு சலங்கைகள் ஜதிகள் போட்டு வெண்ணை ஒழுகும் வாயினழகில் மயங்கி விட்டீரோ, மயங்கி விட்டீரோ. கண்ணன் மீது அன்பு வைத்த கோபிகளே, அந்த மன்னன் இங்கு வந்து வந்தால் சொல்லுங்களே. கார்மேக கூட்டம் கண்டு கருநாகம் ஆட்டம் போட்டு தந்தை தலையில் நின்ற அழகை கண்டு களித்தீரோ, கண்டு களித்தீரோ. கண்ணன் மீது அன்பு வைத்த கோபிகளே, அந்த மன்னன் இங்கு இன்று வந்தால் சொல்லுங்களே. சின்ன விரல் அலைந்த குழலை சிவந்தவாய் சிரிப்பில் ஊத பார்த்த பசுக்கள் போல திரும்பி தன்னை மறந்தீரோ, தன்னை மறந்தீரோ. கண்ணன் மீது அன்பு வைத்த கோபிகளே, அந்த மன்னன் இங்கு இன்று வந்தால் சொல்லுங்களே.